காரிமங்கலம் அருகே அடுத்தடுத்து 4 கடைகளில் பூட்டை உடைத்து பணம் மற்றும் பொருட்கள் கொள்ளை. ஹார்ட் டிஸ்குகளையும் விட்டு வைக்காத கொள்ளையர்கள். காரிமங்கலம் அருகே கொட்டுமாரணஅள்ளி ரோட்டில் அதே பகுதியைச் சேர்ந்த வேல்முருகன் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வைத்துள்ளார். இவரது கடை அருகே துணிக்கடை, ஹார்ட்வேர் கடை, பிளாஸ்டிக் பெயிண்ட் கடை ஆகியவை உள்ளது. நேற்று முன்தினம் இரவு வியாபாரத்தை முடித்துவிட்டு வேல்முருகன் உள்ளிட்ட கடை உரிமையாளர்கள் கடைகளை பூட்டி வீட்டிற்கு சென்றனர். நேற்று காலை வேல்முருகன் கடையை திறக்க முற்பட்ட போது கடையின் பூட்டு உடைக்கப்பட்டு இருந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். உள்ளே சென்று பார்த்தபோது கடையில் இருந்த ரொக்க பணம் மற்றும் பொருட்கள் கொள்ளை போனது தெரிந்தது. மேலும் சிசிடிவி கேமராவின் ஹார்ட் டிஸ்கும் திருடு போனது தெரிந்தது. இதேபோல் அருகில் உள்ள துணிக்கடையில் பல ஆயிரம் மதிப்புள்ள துணிகள் திருடப்பட்டதும் ஹார்ட் டிஸ்குகள் தூக்கி சென்றதும் தெரிந்தது. மற்ற 2 கடைகளான ஹார்ட்வேர் மற்றும் பெயிண்ட் கடைகளில் பூட்டு மட்டும் உடைக்கப்பட்ட நிலையில் ஹார்ட் டிஸ்குகள் திருடு போய் இருந்தது தெரிய வந்துள்ளது. இதேபோல் காரிமங்கலம் சுற்றுவட்டார பகுதிகளான பெரியாம்பட்டி, முரசுப்பட்டி, குட்டூர் ஆகிய பகுதிகளில் உள்ள கோவில்களில் ஹார்ட் டிஸ்குகள் திருடப்பட்டு கோவில்களில் கொள்ளையடிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இதனால் பொதுமக்கள் அச்சமடைந்து உள்ளனர்.